GOAT திரைப்படத்திற்காக திமுகவிடம் மண்டியிட்ட கோட் திரைப்பட குழு. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையானது திமுக மிகப்பெரிய அளவுல பயத்தை உருவாக்கி இருக்கு. திமுக காரங்க பயங்கர கடுப்பா இருக்காங்க விஜய் அவர்கள் மேல. இப்ப திமுகவுடைய ஆட்சி நடக்கிறதுனால திரு விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் விஜயோடைய ஆதரவாளர்களுக்கும் விஜய் வச்சு படம் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஏகப்பட்ட குடைச்சல்களை இவங்க கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றிலாம் தான் நாம தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி இவங்க ரெண்டு பேரை குறித்து அதிர்ச்சி ஊட்டக்கூடிய பல விவகாரங்கள் வெளியே வந்திருக்கு. காங்கிரஸ் உடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் தொடர்ந்து ஏன் எப்படி மர்மமான முறையில இறந்து போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் படிக்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அது என்ன ஏதுங்கிறதையும் பாத்துடலாம். நெக்ஸ்ட், தமிழக காங்கிரஸ் உடைய எம்பியா இருக்கக்கூடியவர் தான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். அவரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரு ஏன் அவருடைய பதவியை, அந்த ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரே ரீசெண்டா தான் சொல்லியிருந்தாரு. அந்த காரணத்தை நீங்க கேட்கணுமே. எப்பா, நான் இது வரைக்கும் இப்பேற்பட்ட மட்டமான மகா கேவலமான காரணத்தை கேள்விப்பட்டதே இல்லை. இதெல்லாம் ஒரு காரணம்னு ஐஏஎஸ் பதவியை இவர் ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காரு பாத்தீங்களா? உண்மையாலே எனக்கு அதுதான் புரியவே இல்லை. ஏன் சார் இதெல்லாம் ஒரு காரணமா சார்? அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் வந்து 6 மணிக்கு வந்தோம், ஓகேவா? கிராண்ட் ட்ரையலுக்கு முன்னாடி வந்தோம். ஆனால் இங்கே பாருங்க, நாங்கள் கொடுத்த காசுக்கு 12,000 கிட்ட கொடுத்தோம். இந்த காசுக்கு என்ன சீட் கிடச்சிருக்குன்னு முதல்ல பாருங்க. சாப்பாடு அது 60 ரூபாயா, 40 ரூபா, இது 60 ரூபா, இது 250 ரூபா. வர்த்தே இல்லை. போர்டில் தான் 500 கோடி 500 கோடின்னு போடுறேனே தவிர அந்த 500 கோடிக்கு இது வர்த்து இல்லை. அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்களே டிவியில் பார்ப்பீங்களே, லண்டன் வேர்ல்டுலாம் நடக்கிறது எப்படி நடக்கும், இது அதுக்கு கொஞ்சம் கூட இல்லை. நீங்களே கார்லாம் பார்க்குறீங்களே, ஏதோ லோக்கல் கார் வச்சு இது பண்ணுறாங்க. இன்னும் அவ்வளோ பிராண்டடாகவும் இல்லை ப்ரோ. ரேசஸ் தான் பாருங்க ப்ரோ, தாத்தா ரேசஸ் ப்ரோ, நாயெல்லாம் ஓடுது ப்ரோ. வீடியோ கூட எடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே கைஸ், பட் ஸ்டில் ஒரு ஃபேன் வச்சா நல்லா.
ஆடா பாவிகளா, இந்த ஒரு ரேஸை நடத்துறதுக்கு திமுக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவங்க எம்பிட்டு பாடுபட்டு இந்த ரேஸை நடத்திருக்காங்க தெரியுமா? அசால்ட்டா இது தாத்தா காலத்து ரேஸ்ன்னு சொல்லி புட்டியாடா. ஒரு வகையில இந்த பையன் சொன்னது சரிதாங்க. ஏன்னா நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கெல்லாம் சோசியல் மீடியால இது தாத்தா காலத்து திமுக, இது தாத்தா காலத்து திமுக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதனாலேயே இந்த ரேஸையும் தாத்தா காலத்து ரேஸ் மாதிரி நடத்திட்டாங்க போல. இந்த தூள் படத்துல ஒரு காமெடி சீன் ஒன்று வரும். இதைத்தான் நைட்டு பூரா ஓடிட்டு இருந்தியாடா சொல்லிட்டு அந்த பாட்டி அதெல்லாத்தையுமே அப்படியே எட்டி உதச்சிட்டு போவாங்க.
அத மாதிரி இந்த பையன் இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டான். தமிழகத்துல நிறைய பேர் இந்த கார் ரேஸை பார்க்காம ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருந்தாங்க, இந்த ரேஸுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பையன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்டை வாங்கி அந்த ரேஸை பார்த்துட்டு இப்பேற்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்டை சொல்லியிருக்கா. அப்படி சோ அந்த பையன் சொல்றது கரெக்டா தான் இருந்திருக்கும். சரி, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். தளபதி விஜய் அவர்கள் சமீபத்துல நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் கோட்டு. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன் சொன்னதுக்கு அப்புறமா விஜய் அவர்களுக்கு அதிகமான எதிர்ப்பு எங்கிருந்து வந்தது, எந்த வட்டத்திலிருந்து வந்ததுன்னா திமுக மற்றும் திமுகவினுடைய ஆதரவாளர்கள் வட்டத்திலிருந்து தான் பயங்கரமான எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு இருந்தது. நிறைய பேர் விஜய் அவர்களை சம்மந்தமே இல்லாம பயங்கரமா ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய எந்த படம் வந்தாலும் அதை நம்ம பிளாப்னு காட்டலாம், பிளாப்ன்ற மாதிரி நம்ம ஒரு நெரட்டிவை செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சுத்திட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் திமுகவை போட்டு வெளுக்கிறாரு, இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் அவர் ஒரு மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. சோ விஜய் அவர்களும் இந்த ஒரு கூட்டத்துல வந்து சேர்ந்தாருன்னா கண்டிப்பா திமுகக்கு ஆப்பு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது திமுகவுக்கே நல்லாவே தெரியும். எந்த ஒரு எதிர்ப்புகளும் இல்லாம எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படியாச்சும் திமுக தலைவரா தமிழகத்துடைய முதல்வரா ஆக்கணும்னு சொல்லிட்டு திமுகவுடைய தலைமை குடும்பம் பயங்கரமா பிளான் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் அந்த பிளானுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி தமிழகத்துல அண்ணாமலை மற்றும் சீமான் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு விஜய் அவர்களும் அவருடைய பங்குக்கு நான் அரசியலுக்கு வரப்போறேன், இது திராவிட அரசியலுக்கு எதிராக நான் அரசியல் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கோதால வேற குதிச்சிருக்காரு. அண்ணாமலை மற்றும் சீமான் இவங்க ரெண்டு பேருமே ஃபுல் பிளெஜ்டா அரசியல தான் இருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல தான் இருக்காங்க. பட் நடிகர் விஜய் அவர்கள் இன்னமும் ஃபுல் பிளெஜ்டா அரசியலுக்குள்ள அவர் வரல, ஃபுல் பிளெஜ்டா பாலிடிக்ஸ்குள்ள அவர் என்டர் ஆகல. பட் அதுக்கு முன்னாடியே திமுக எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியுமோ, விஜய் அவர்களுக்கு எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அவ்வளவு குடைச்சல்களை பாவம் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க சார்பு யூடியூபர்ஸ்களை வச்சுட்டு பயங்கரமா கலாய்க்கிறது, ரோஸ்ட், ட்ரோல்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறது. விஜய் அவர்கள் நடிச்ச படம் நல்லா இல்ல, அது ஒரு பிளாப் படம், இது பிளாக் பஸ்டர்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவ் ஒண்ணு செட் பண்றது. அதுக்கப்புறம் விஜயோடைய கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேர் மேல, அப்புறம் விஜயோடைய ஆதரவாளர்கள் மேல தேவையில்லாத வழக்குகள் எல்லாம் போடுறது, இது மாதிரியான விவகாரங்கள் தொடர்ந்து போயிட்டு தான் இருந்தது. நாம எல்லாருமே அதை பார்த்திருந்தோம். இந்த ஒரு சூழ்நிலையில இப்போ விஜய் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய இந்த கோட் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு. சோ கண்டிப்பா இதுக்கு பின்னாடியும் ஏதாச்சும் ஒரு குடைச்சல்கள் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த கோட் திரைப்படத்தினுடைய டைரக்டர் வெங்கட் பிரபு இருக்கார் இல்லையா, அவரு ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி இத மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. பாருங்களேன். I wish this AI generated image becomes true. If Tesla comes to Tamil Nadu, it will be a goat move by our CM MK Stalin அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது இந்த ட்வீட் போட்ட டைம் தான் 11:16 AM. ஓகேங்களா? காலையில இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. கரெக்டா ஒரு 15 நிமிஷம் கழிச்சு இத மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வருது. என்ன நண்பா ரெடியா? நடிகர் விஜயின் தி கோட் திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளிக்க தமிழக அரசு முடிவு.
சிறப்பு காட்சிக்கு, விஜய் அவருடைய இந்த ஒரு திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி 15 நிமிஷம் கழிச்சு வருது. டைரக்டர் வெங்கட் பிரபு இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்ட உடனே நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் எல்லாருமே அதை நியூஸ் கார்டுகளா போட்டு ஃபயர் விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்பா இதுக்கெல்லாம் நீங்க அரசியல் காரணம் கற்பிக்காதீங்கப்பா. நம்முடைய முதலமைச்சர் மேல வெங்கட் பிரபு அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்துல மரியாதை இருக்கு, அந்த மரியாதையினுடைய வெளிப்பாடுதான்ப்பா இது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா என்கிட்ட இன்னும் ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதையும் நான் கேட்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு எப்போ போனாரு? எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அமெரிக்காவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போறாருன்னுட்டு. அவர் எப்போ போனாரு? நம்முடைய வெங்கட் பிரபு அவர்கள் எப்போ ட்வீட் போடுறாரு? இந்த நம்முடைய ஊபிஸ்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இமேஜ் ஒண்ணு எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த டைம் ஸ்கொயர்ல நம்முடைய முதலமைச்சருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் எடிட் பண்ணியிருந்தாங்க. அது ஃபேக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போய் 2 நாள் கழிச்சு அங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் காசை செலவு பண்ணி எதை மாதிரி இமேஜை எடிட் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை அங்க வர வச்சிருந்தாங்க, டைம் ஸ்கொயர்ல வர வச்சிருந்தாங்க. அத மாதிரிதான் இருக்கு நம்முடைய வெங்கட் பிரபு அவர்கள் பண்ணது. நம்முடைய முதல்வர் அமெரிக்காவுக்கு போய் 2 நாள் கழிச்சு அங்க ஒரு வரவேற்பு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. இப்போ நம்முடைய வெங்கட் பிரபு அவர்கள் அமெரிக்காவுக்கு நம்முடைய முதல்வர் போய் ரொம்ப நாள் கழிச்சு இப்படிப்பட்ட ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, இயக்குனர் வெங்கட் பிரபு இது வரைக்கும் ஒரு அரசியல் பதிவுகளோ இல்லைன்னா அரசியல் ரீதியான கருத்துக்களோ அவர் சொன்னதே கிடையாது, பேசினதும் கிடையாது. இத்தனைக்கும் வெங்கட் பிரபு அவருடைய அப்பா திரு கங்கை அமரன் இருக்கார் இல்லையா, அவரு பாஜக தான் இருக்காரு. பாஜக இருந்திருந்தாலும் திரு வெங்கட் பிரபு அவர்கள் இது வரைக்கும் ஒரு அரசியல் கருத்து கூட அவர் வெளிப்படையா எங்கேயுமே பேசினதே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நாளைக்கு அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு காலையில இவர் உட்கார்ந்துகிட்டு திமுகக்கு பயங்கரமா ஜால்ரா அடிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா பின்னாடி ஏதாச்சும் நடந்திருக்கும் அப்படின்னுட்டு சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள் சொல்றது உண்மைதானே? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே அது புரியும். நம்முடைய வெங்கட் பிரபு அவர்கள் போட்ட அந்த ட்வீட்ல நீங்க இன்னொரு விஷயத்தையும் நல்லா கவனிக்கணும். அது என்னன்னா, நீங்க இதுல பாருங்க, If Tesla comes to Tamil Nadu, it will be a good move by our CM MK Stalin அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரா? அதுக்கு கீழே பாருங்க, CM Stalin in USA அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் இருக்கா? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி நானும் போட்டிருக்காரு. அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணான்னு கூப்பிட்டிருக்காரு. அப்புறம் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்களை, அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களையும் டேக் பண்ணி சாருன்னு போட்டிருக்காரு. இதுல என்ன விவகாரம்னா, நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1977ல பிறந்திருக்காரு. அவருக்கு இப்போ 46 வயசு ஆகுது. ஆனா வெங்கட் பிரபு இருக்கார் இல்லையா, அவரு 1975ல பிறந்திருக்காரு. அவருக்கு இப்போ 48 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெங்கட் பிரபுவை விட 2 வயசு சின்னவர். 2 வயசு சின்னவரை நம்முடைய வெங்கட் பிரபு அவர்கள் அண்ணான்னு கூப்பிடுறாரு. நீங்க கேட்கலாம், அவர் அமைச்சரா இருக்காரு, சோ மரியாதை நிமித்தம் காரணமாக அண்ணான்னு கூப்பிடுறாருன்னு நீங்க சொல்லலாம். நீங்க மரியாதை நிமித்தம் காரணமாக அண்ணான்னு கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க சாருன்னு கூப்பிட்டுருக்கலாம். ஏன்னா இதே வெங்கட் பிரபு அவர்கள் தான் அதே ட்வீட்ல தான் திரு டிஆர்பி ராஜா அவர்களை சாருன்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நீங்க சாருன்னு சொல்லிருக்கலாமே, ஏன் நீங்க உங்களை விட 2 வயசு சின்னவரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணான்னு சொல்றீங்க? என்னவோ போங்க, சோசியல் மீடியால சொல்றாங்க பாத்தீங்களா, இதை மாதிரி எல்லாம் நடந்திருக்கும், அதை அது மாதிரிலாம் நடந்திருக்கும் அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அது எல்லாமே ஒரு வகையில நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்குது. ரைட்டு, நாம அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. சலாலுதீன் சோயப் சௌத்ரி அப்படிங்கிற ஒருத்தர் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. Hard hitting questions for Maino Vinci cartel. இந்த மைனோ வின்சி கார்டல் குறித்து நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். I am seeking answer to the following questions from Edwige Antonio Albino Maino. Antonio Maino அப்படிங்கிறது யாருன்றது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்முடைய சோனியா காந்தி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பெயர் தான் இந்த அன்டோனியோ மைனோ அப்படிங்கிறது. இந்த அன்டோனியோ மைனோ அப்படிங்கிற ஒரு பெயரை சோனியா காந்தி அவர்களை பார்த்து தைரியமா சொல்லக்கூடிய ரெண்டு நபர்கள் யாருன்னா, ஒருத்தர் நம்முடைய டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், இன்னொருத்தர் ரிப்பப்ளிக்கனுடைய சீஃப் அர்ணாப் கோஸ்வாமி இருக்காரு பாருங்க, அவருதான். அர்ணாப் கோஸ்வாமி இருக்கார் இல்லையா, அவரு சோனியா காந்தி அவர்களை பார்த்து அன்டோனியோ மைனோன்னு சொன்னாரு அப்படின்றதுனால அவரை கைதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். சரி, இவர் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளை நம்ம பார்க்கலாம். Rajiv Gandhi had a total of 181 rallies in his entire life, in which you Antonio Albino Maino were also with him in 180, just not with him on the day when the last rally where he was assassinated. Why? அதாவது இது வரைக்கும் நம்முடைய ராஜீவ் காந்தி அவர்கள் 181 ரேலிஸ் போயிருக்காரு, ரேலிஸை அட்டன் பண்ணியிருக்காரு. 180 ரேலிஸ்ல நம்முடைய சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் கூடயே இருந்திருக்காங்க. இந்த 180 ரேலிக்கு கூடவே போயிருக்காங்க, ராஜீவ் காந்தி கூடவே போயிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ரேலிக்கு மட்டும் போல, 181வது ரேலிக்கு மட்டும் அவங்க போகவே இல்லை. அந்த ரேலில தான் ராஜீவ் காந்தி அவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார். ஏன் அவங்க அந்த ரேலிக்கு போகல? இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா ரேலிஸ்லுமே அட்டன் பண்ண சோனியா காந்தி அம்மையார் அவர்கள், அதாவது அன்டோனியோ அல்பினோ மைனோ அவர்கள் ஏன் இந்த 181வது ரேலிக்கு போகல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ரெண்டாவது, among the 14 people killed, not a single INC leader. All dead were common people. How is it possible that there has not even been a single prominent INC leader with the Prime Minister of the country in his rally? அதாவது கிட்டத்தட்ட 14 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த 14 பேருமே பாத்தீங்கன்னா பொதுமக்கள் தான், ஒருத்தர் கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கிடையாது. ஒரு ரேலிக்கு ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர் பிரதமரா இருக்கக்கூடியவர் ஒருத்தர் போறாருன்னா அவர் கூட அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் எப்படி இல்லாம போனாங்க? இது ரொம்ப விசித்திரமா இருக்கே, எப்படி இந்த ஒரு நிகழ்வு நடந்தது? ஒருத்தர் கூட, ஒரு காங்கிரஸ் நிர்வாகி கூட ராஜீவ்காந்தி அவர்கள் கூட இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. மூன்றாவது, Colonel Anand, father in law of Indira Gandhi son Sanjay Gandhi, was found dead by a bullet at a short distance from his own farm house. Sanjay Gandhi இருக்கார் இல்லையா, இந்திரா காந்தியுடைய மகன், அவருடைய மாமனார் அவரு கொலனல் ஆனந்த். அவர் பாத்தீங்கன்னா மர்மமான முறையில இறந்து போயிருக்காரு. துப்பாக்கியில சுட்டு இறந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் Sanjay Gandhi was killed in an airplane crash. Indira Gandhi was shot by her own bodyguards. Sanjay Gandhi அவர்கள் ஏரோப்ளேன் விபத்துல இறந்து போயிருக்காரு. இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய பாடி கார்டாலேயே சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. Rajiv Gandhi was blown up with a bomb. Rajiv Gandhi அவர்கள் எப்படி இறந்தாருன்றது நமக்கு தெரியும். Everything happened after Antonio Albino Maino entered Gandhi family. Smell rotten அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இத மாதிரியான அசம்பாவிதங்கள், காந்தி ஃபேமிலியில நடந்த இது மாதிரியான அசம்பாவிதங்கள் அன்டோனியோ அல்பினோ மைனோ அவங்க காந்தி ஃபேமிலிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நடந்திருக்கு. இது உங்களுக்கு ஒரு மாதிரி தவறா இல்ல அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டிருக்காரு. நான்காவதா அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, Priyanka Gandhi Vadra's father in law Rajendra Vadra was found dead in guest house in Delhi. Priyanka காந்திராவுடைய மாமனார் வேற. Her sister in law was killed in a car accident on the Jaipur Delhi highway and her brother in law was found dead in hotel in Moradabad. Mysterious. என்னங்க இது, குடும்பத்துல இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. அஞ்சாவது கேள்வி, Two best friends of Rajiv Gandhi, Madhava Rao Scindia and Rajesh Pilot, all three used to go together to the beer bar in which Antonio Maino worked. Rajesh Pilot was killed in a road accident and Madhava Rao Scindia was killed in a plane accident. Suspicious. அதாவது ராஜீவ் காந்தி அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களான மாதவராவ் சிந்தியா மற்றும் ராஜேஷ் பைலட் இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு பாருக்கு போயிருக்காங்க, பீர் பாருக்கு போயிருக்காங்க. அந்த பார்ல தான் அன்டோனியோ மைனோ பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ராஜேஷ் பைலட் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிறாரு, ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் மாதவராவ் சிந்தியா அவரு வந்து பாத்தீங்கன்னா அவர் பிளெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. இதுவும் பாத்தீங்கன்னா மர்மமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ஆறாவது கேள்வி, A sinister plan was plotted to assassinate PM Narendra Modi ji in 2022 when he was stuck on a flyover and there was a security breach in Punjab. பஞ்சாப்ல நடந்ததுல ஃபிளைஓவர்லயே நம்முடைய மோடிஜி அவர்கள் இருந்தார் பாருங்க, அந்த நிகழ்வு தான். The situation was so volatile that Modi ji himself said that he is lucky that he reached airport alive. Smell of conspiracy. இதுக்கப்புறமா பாருங்க, இந்த கொஸ்டின்ஸ்லாம் எழுதியிருந்தார் இல்லையா, அவர் குறித்து அவர் போட்டிருக்காரு. Antonio Albino Maino, you can deploy your men to harass me, kidnap me and even assassinate. You can go up to any length because you hate Maino Vinci cartel. Maino Vinci கார்டலுடைய ஹெட்டே நீங்க தான். Until I am alive, shall continue to expose your dark secret. This is my promise.
நீங்க எந்த அளவுக்கு போனாலும், எவ்வளவு எல்லையை தாண்டி நீங்க போனாலும் நான் தொடர்ந்து உங்களுடைய டார்க் சீக்ரெட்டை வெளியிட்டுட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சலாலுதீன் சோயப் சௌத்ரி அப்படிங்கிறவரு சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க பார்த்த இந்த 6 கேள்விகள் இருக்கு இல்லையா, இந்த 6 கேள்விகளுமே சும்மா ஒரு டிராப் தான், சும்மா ஒரே ஒரு டிராப் தான். ஏன்னா இதை விட ஏகப்பட்ட விவகாரங்களை இவர் பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு, பல ஆர்டிகல்ஸை இவர் எழுதியிருக்காரு. இவர் யாரு, எங்க இருக்காரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா, இதை கொஞ்சம் பாருங்க. சலாலுதீன் சோயப் சௌத்ரி இவர் பாத்தீங்கன்னா பிளிட்ஸ் அப்படின்ற ஒரு நியூஸ் வெப்சைட்ல எடிட்டரா இருக்காரு. இவர் ஜேர்னலிஸ்ட், அவார்டு வின்னிங் ஜேர்னலிஸ்டா இருக்காரு. அதுக்கப்புறம் இவரு பங்களாதேஷ்ல இருக்காரு, டாக்கா பங்களாதேஷ்ல இருக்காரு. Counter terrorism specialist, hated by Islamist, jihadist and terrorist, promotes unpopular opinions. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து பிளிட்ஸ் நியூஸ் வெப்சைட்ல போய் பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அவரு ஏகப்பட்ட விவகாரங்களை எழுதி தள்ளியிருப்பாரு. ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த உலக நாடுக்கு போறாரு, அவர் என்னென்னலாம் பண்றாரு, நம்முடைய சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் எப்படிப்பட்டவங்க, இந்திரா காந்தி அவர்கள் எப்படிப்பட்டவங்க, இந்த காங்கிரஸுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, அவங்க எதை மாதிரியான காரியங்களா செஞ்சிருக்காங்க, எதை மாதிரியான காரியங்களா செய்ய போறாங்க, இப்ப நடக்கக்கூடிய விவகாரங்கள் எப்பேற்பட்ட விவகாரங்கள், இப்போ காங்கிரஸ்ல என்ன மாதிரியான விஷயங்களா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை இவர் பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. இது எல்லாமே டார்க் சீக்ரெட் தான், முக்காவாசி பல பேருக்கு தெரியாத விஷயங்கள் தான். இது எல்லாத்தையுமே இவரு ஆதாரப்பூர்வமா போட்டோகிராஃபோட, ஓகேங்களா, சும்மா எழுதிட்டு போறது கிடையாது, போட்டோகிராஃபோட இவர் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டு வச்சிருப்பாரு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பிளிட்ஸ் அப்படின்ற ஒரு நியூஸ் வெப்சைட்ல போயிட்டு போய் பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். கடைசியாக நம்ம பார்க்க போறது நம்முடைய சசிகாந்த் செந்தில் இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் உடைய தமிழக எம்பி சசிகாந்த் செந்தில், அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அவரு ஏன் அவருடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிறத அவரே அவருடைய வாயால சொல்லியிருப்பாரு. தமிழகத்துல திருவள்ளுவர் தொகுதியினுடைய காங்கிரஸ் எம்பியா இருக்கிறவர் தான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். இவர் பாத்தீங்கன்னா 2019 தட்சிணா கர்நாடகால இவர் கலெக்டரா வேலை பார்த்திருக்காரு. அந்த நேரத்துலதான் இவர் அவருடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இவரு இத மாதிரி அவருடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்ததற்கு காரணமாக அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை இல்ல வேற ஏதாச்சும் பிரஷர் காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா செய்திகளுமே அதுதான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா தட்சிணா கர்நாடகால செந்திலுடன் ஒரு உரையாடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை காங்கிரஸ் தரப்புல இருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. காங்கிரஸே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் பல விவகாரங்களை குறித்து எல்லாம் பேசியிருந்தாரு. அப்போ நீங்க ஏன் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணீங்க அப்படிங்கிற கேள்விக்கும் அவர் பதில் சொல்லியிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, காஷ்மீருக்கு அரசியலமைப்பு சட்டம் 370 கீழ் வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை மத்திய அரசு ரத்து செய்த போது அது தொடர்பான செய்திகளை டிவியில் நானும் என் மனைவியும் பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது என்னை பார்த்து என் மனைவி கேட்டார், நீங்கள் கல்லூரியில் படிக்கும் போது எவ்வளவு புரட்சியாளராக இருந்தீர்கள், இப்போது உங்கள் புரட்சி எங்கே போனது? கலெக்டராக உள்ள உங்களுக்கு அரசு பங்களா வாகனம் உள்ளது, நாட்டை பற்றி கவலை இல்லையா?
அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களாமா. மனைவி கேட்ட கேள்வியால் என் மனசாட்சி விழித்து கொண்டது. அன்று இரவு முழுவதும் தூங்க முடியாமல் தவித்தேன். அடுத்த நாளே ஒரு முடிவுக்கு வந்தேன். IAS பதவியை ராஜினாமா செய்தேன். ஒரு அதிகாரி என்ற முறையில் அரசியலை உன்னிப்பாக கவனித்தேன். மக்கள் அமைப்பை அழிக்கும் அரசியலை என்னால் சகிக்க முடியவில்லை. காங்கிரஸ் கட்சி என்னை அழைக்கவில்லை, நானே கட்சியில் இணைந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்ன சார் இது? இதெல்லாம் காரணமா சார்? IAS என்ற ஒரு பதவியை ராஜினாமா பண்றதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமா சார்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா என்ன விஷயத்தை எப்ப பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? ஆர்டிகல் 370 சென்ட்ரல் கவர்மெண்ட் அபாலிஷ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் இந்த IAS பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே, இதெல்லாம் யாராச்சும் ஏத்துப்பாங்களா சார்? நீங்க இதெல்லாம் காரணம்னு சொல்லாமே இருந்திருக்கலாம். இதுக்கு நீங்க நான் மக்கள் சேவை ஆற்ற விரும்பினேன், அதனால் தான் IAS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியல சேர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரியாச்சும் நீங்க சொல்லியிருக்கலாம். இந்த காரணத்தை யாராச்சும் அக்செப்ட் பண்ணுவாங்களா சார்? ஆர்டிகல் 370 இருக்கும்பொழுது அந்த மாநில மக்கள் எது மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் நீங்க கூகுள் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நீங்க அதை மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க, நாம ஏதாச்சும் சொல்லணுமேனு சொல்லிட்டு இதெல்லாமா சார் சொல்வீங்க, இப்படிப்பட்ட காரணத்தையா சார் சொல்வீங்க, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் காரணமா சார்? என்ன சார் இது, கலெக்டரா இருந்திருக்கீங்க, இதை மாதிரியா சார் பேசுவீங்க? உங்களுடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் இத மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய பல பேரு பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு வந்திருக்காரு பாருங்க அரசியலுக்கு, அதுவும் IAS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாருங்க காங்கிரஸ் கட்சியில போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பல பேரு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.